ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Ayynar thunai serial new promo என்னென்ன பார்க்கலாம். நிலா வந்து நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. போனோடனே அங்கே கான்ஸ்டபிள் கிட்ட போயிட்டு விசாரிக்கிறாங்க. என் கல்யாணத்தப்போ என் ஆதார் கார்டு இல்லைன்னா கல்யாணம் நடக்காதுன்னு சொன்னீங்க, அப்புறம் எப்படி என்னோட ஆதார் கார்டு இல்லாமல் என்னோட கல்யாணம் நடந்தது, உண்மையை மட்டும் பேசுங்க அப்படின்றாங்க. உன்னோட ஆதார் கார்டு வந்து உன் புருஷன் தானம்மா கொடுத்தாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அது கேட்ட உடனேயே நிலா பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்ன சொன்னீங்க? ஆமாம் உண்மைதாம்மா, உன்னோட ஆதார் கார்டு கொடுத்ததுக்கு அப்புறமா தான் கல்யாணமே பண்ணி வச்சோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது கேட்ட உடனே நிலா பயங்கரமாக டென்ஷனாக வீட்டுக்கு வராங்க. அங்கே பார்த்தோம்னா பயங்கர டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க நிலாவோட பர்த்டேக்காக. அப்போது நிலா கூட வந்து அவங்க ஃப்ரெண்டு வந்துட்டு பயங்கரமாக என்ஜாய் பண்ணுறாங்க. பரவாயில்லையே, நிலாவோட பர்த்டேக்காக எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து செஞ்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஹாப்பியாக பேசிகிட்டு இருக்காங்க. எல்லாரும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. நீ கேக் வெட்டி சந்தோஷமாக இந்த நாளில் ஹாப்பியாக வச்சுக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் வந்து சொல்கிறாங்க. நிலாவும் கேக் கட் பண்ணுறாங்க. சோழன் வந்துட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. பரவாயில்ல, இவ கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிட்டான். இவளை இதுக்கப்புறம் நம்ம எப்பவுமே காக்க விடவே கூடாது, நம்ம மனசில் இருக்கிறது எல்லாத்தையுமே சொல்லிடணும் அப்படின்னு சோழன் வந்து யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா எல்லாரும் கேக் வெட்டி சாப்பிட்றாங்க. மாலதி எல்லாம் வந்துருக்காங்க. அப்போது ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க எல்லாருமே வீட்டில். அப்போது பல்லவன் வந்து சொல்கிறாங்க, அவங்கவுங்க லவ் பண்ணுற பொண்ணை வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, பரவாயில்ல, அடுத்த வருஷம் நானும் என் லவ்வரோட கண்டிப்பாக வரதான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் வந்து சொல்கிறாங்க. அன்னைக்கு சேரன் வந்துட்டு சொல்கிறாங்க, டே அது என்னோட தங்கச்சிடா அப்படின்றாங்க.